எல்லோருக்கும் அன்பான வணக்கம். நான் கலாநிதி கதைக்கிறேன். என்னென்னா 6:45க்கு வேலைக்கு வந்தேன் நான். இப்போ தான் வேலை முடிச்சிருக்கேன். இப்போ வந்து 5:35, சரியா? அப்போ இவ்வளோ நேரம் வேலை செய்தால் தான் வேலை முடிக்கணும். ஆனபடியாக முடிச்சுட்டு வரேன். நார்மலாக 4:30 வரைக்கும் செய்யணும். ஒரு மணி நேரம் கூட. அதுக்காண்டி இங்கே வந்து காசு அதுக்கு தர மாட்டினோம். நாங்கள் லீவ் எடுக்கலாம் ஒழிய இங்கே காசு எக்ஸ்ட்ராவாக மாத சம்பளம் என்றால் அதுக்கு காசு தர மாட்டினோம். தனியாக நாங்கள் லீவ் எடுக்கலாம். இந்த ஒரு மணித்தியாலம் எப்பயாவது தேவையாண்டா வெளியே போகலாம். இல்லாட்டிக்கு இப்படி கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வச்சுட்டு அப்புறம் ஒரு நாள் லீவ் எடுக்கலாம். 8.5 மணித்தியாலம் வந்தால் அப்படித்தான் செய்யலாம். வேறு இப்போ நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறோமென்ற உடனே இதில் டிக்டாக்கில் போட்டால் கனவேர் எழுதினோம், அக்கா ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு. நாங்களும் வேலை செய்கிறபடியாக தான் காசு வருது. அதுவும் வேலையேயும் செய்கிறோமெண்டா எங்களோட எக்ஸ்பென்ஸுக்கு என்னென்றால் எக்ஸ்பென்சஸ் எல்லாம் வீட்டை வாடகை கட்டணும், வேறு எங்களோட ஹெல்த் இன்சூரன்ஸ் கட்டணும், கட்டாட்டி நாங்கள் டாக்டர்கிட்ட போயிடாது, வேறு கரண்ட் காசு கட்டணும், தண்ணிக்கு காசு கட்டணும், எல்லாத்துக்கும் காசு கட்டி பயணம் செய்கிறாண்ட ட்ரெயினுக்கு காசு வேணும். இதுகள் எல்லாம் முடிஞ்சால் எங்களுக்கு கையிலேயே காசு வர்றதே கரைச்சலாக இருக்கும் மிச்சம். அப்போ உதவி செய்யுங்கொண்டு கேட்டால் நாங்கள் எங்களுக்கு யார் உதவி செய்கிறது? நாங்கள் வேலை செய்தால் தான் நாங்கள் வாழலாம். அப்போ நீங்கள் நினைக்கக்கூடாது வேலை செய்து சும்மா இங்கே இருக்க காசு தரவே மாட்டினோம். அது சிலர் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், வெளிநாட்டிலேண்டா சும்மா இருக்க காசு தருவினோம்னு சிலர் நினைச்சு கொண்டு எழுதினோம் கதைக்கினோம். அது தப்பானது. நீங்கள் அப்படி நினைக்காதீங்க. இங்கே என்னண்டு ஒரு நாட்டில் சும்மா இருக்க காசு வந்து எப்படி அந்த நாடு டெவலப் ஆகும் யோசிச்சு பாருங்க. அவ என்ன செய்யணும்னா எங்களை வேலை செய்ய கட்டாயப்படுத்தினோம். வேலை செய்தால் பிறகு எங்களோட காசுலேயே எடுக்கணும், டேக்ஸ் எடுத்து அதால் இந்த நாட்டை டெவலப் ஆக்கினோம். அது அதர்வைஸ் நீங்கள் சும்மா இருக்க உங்களுக்கு காசு தந்தால் இந்த நாட்டை அப்படியே குட்டிச்சு வராதான் போகும். அதனுடைய எந்த நாட்டிலையுமே சும்மா இருக்க காசு தர மாட்டினோம். அதை முக்கியமாக நீங்கள் விளங்கி கொள்ள வேணும். அப்படி சிலர் அந்த சோஷியல் காசில் இருந்தால் அவைக்கு ஒரு லைஃப் வந்து என்ன சொல்கிறது, ஒரு லிமிட்டான லைஃப்ண்டா என்ன, அளவாக கொடுப்பினோம். நீங்கள் இத்தனை ரூம், இப்போ 2 பேர் என்றால் ஓகே உங்களுக்கு 2 ரூம் இருக்கிற வீடு காணும், அதுக்கு இவ்வளோ காசாக நாங்கள் தருவோம், நீங்கள் அதுக்கு மேலே வந்தால் அதுவும் கூட பிரச்சனை. சாப்பாட்டுக்கு கணக்கு பார்ப்பினோம். இப்போ 3 நேரம் சாப்பாடும், வேறு நீங்கள் கார் வச்சிருக்க இயலாது, வேறு ஒரு இடம் பயணம் செய்ய இயலாது, வேறு அப்படி எல்லாம் செக் பண்ணுவீங்க. நீங்கள் கார் எடுத்தால் இப்படி கார் வந்து அப்படி எல்லாம் செக் பண்ணுவீங்க. நீங்கள் எப்படி காசு உன்னிட்டு எங்கே இருக்குது ரெண்டு கணக்கு கேட்பினோம். அப்புறம் அப்படி காசு இருக்கிறது இருந்து தெரிஞ்சால் அந்த காசை செலவழிச்சிட்டு வா என்று சொல்லுவினோம். ஆனபடியாக நீங்கள் எல்லாரும் விளங்கிக் கொள்ளணும். உடனே ஹெல்ப் பண்ண சொல்லி கேட்டால் ஹெல்ப் பண்ண இயலாது.
கணக்கு எங்கள்கிட்ட காசு இல்லை. என்னடா நாங்கள் செய்கிற வேலை அப்படியே வாழ்கிறோம். அப்புறம் நான் ஹாலிடே போய்க்க நீங்கள் நினைக்கிறீங்க எப்படி திரியணுமெண்டு. அது காசு செலவழித்து தான் திரியணும். அதுவும் இல்லைன்னா எங்களுக்கு இந்த வாழ்க்கையே இல்லாமல் போயிடும் எங்களுக்கு. ஏனென்றால் ஒரே வேலையும் வீடும் வேலையும் வீடுமா இருக்கிறோம். அந்த ஹாலிடே போய்க்க தான் கொஞ்சம் என்ஜாய் பண்ணுறோம். ஆனால் அதுவும் பிறகு வந்து பில்லுகள் கட்ட நாங்கள் அந்த கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது போயிட்டு வந்து. அப்போ அது எல்லாருக்கும் விளங்கிக் கொள்ளணும். இங்கே இருக்கிற முக்கால்வாசி பேருக்கும் அந்த பிரச்சனை இருக்குது. சில ஒரு சிலர்கிட்ட காசு இப்போ ஹெல்ப் பண்ணுறதுன்னா இப்படி ஹெல்ப் பண்ணலாம் சொல்லுவாங்க. எங்கள்கிட்ட காசு உழைச்சி மிஞ்சி இருந்தால் ஹெல்ப் பண்ணலாம். இல்லாட்டி சேர்த்து வச்சுட்டு எங்களுக்கு கொஞ்சத்தை ஹெல்ப் பண்ணலாம். அப்படி இல்லை, நாங்கள் சேர்த்து வச்சிருக்கல என்றால் எங்களுக்கு சின்னல்ல வேலை செய்து பிள்ளைகளை வளர்க்க வேண்டி இருந்தது. இப்போ வேலை செய்து எங்களுக்கு என்ன டேக்ஸ் டபுளாக வரும் என்றால் தனியே இருக்கிறார்கள்ன்றபடியாக பிள்ளைகள் எல்லாம் வளர்ந்தால் எங்களுக்கு டேக்ஸ் கூட வரும். பிறகு எங்களுக்கு வேறு செலவுகள் வந்து கொண்டிருக்கும். வேறு அப்போ தான் கொஞ்சம் சேர்த்து வீடு கட்டுறதோ அப்படி எதுவும் செய்யலாம். இப்போ இலங்கையில் எப்படி ஒரு ஆள் சேகரித்து வீடு கட்டுதோ அதை போல தான் நாங்களும் சிறுக சிறுக சேர்த்து தான் அப்புறம் கொஞ்சம் கடன்கள் மாறி சாரித்தான் ஒரு வீடு இலங்கையில் கட்டுறேன்டாலும் கட்டுறோம். அது ஒவ்வொரு தினம் விளங்கி கொள்ளணும். உடனே கேட்காதீங்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு. என்றால் எங்களுக்கு மனம் இருந்தாலும் தெரியல. அது என்ன தந்தால் அப்புறம் எங்களுக்கு சாப்பிடக்கூடிய காசு இல்லாமல் போயிடும். அது விளங்கி கொள்ளணும் உங்களுக்கு. என்ன அரைவாசி பேர் கடன் பட்டு தான் எல்லாம் செய்யணும். இப்போ ஹாலிடே வர்றது இலங்கைக்கு வேறு ஆசையில் நியாயமான காசு என்ன ஆனாலும் அதை கடன் பட்டோ மாறிச்சாரியோ இல்லாட்டிக்கு என்னவோ செய்து இங்கே பில் கட்டுற சேர்த்து வச்ச காசு எடுத்து போட்டு பிறகு வந்து இங்கே போய் கஷ்டப்பட வேண்டி வரும். அது உங்களுக்கு தெரியாது. இப்போ நாங்கள் இதில் ஹாலிடே போகிறத வீடியோவில் போட்டோன்னு நினைக்கிறீங்க இவ என்ஜாய் பண்ண மாட்டேன். ஆனால் எல்லாத்தையுமே எல்லாருக்கும் சொல்லிக்கொண்டும் இருக்கையில் அது பின்னால் இருக்கிற விஷயங்களை அதே நேரம் மற்றவைக்கு சொல்லணும் மட்டும் கட்டாயம் இல்லை. இப்போ ஒரு காசு கேட்டால் கொடுக்கணும் மட்டும் இல்லை, அவைக்கு அதை நாங்கள் உறுதிப்படுத்தணும் மட்டும் இல்லை. ஏன்னா நாங்கள் வேலை செய்து நாங்கள் வாழ்கிறோம். பேரட்டியம் வாங்கி வாழையில தானே. பேரட்டியம் வாங்கி வாழ்ந்தால் அவைக்கு கட்டாயம் அதுக்கு நாங்கள் ப்ரூஃப் காட்டணுமோ, நான் இந்த காசு இப்படி செய்தேன் இவ்வளோ வந்ததுன்னு அது காட்ட தேவையில்லை உண்மையாக. ஆனால் நீங்கள் நினைப்பீங்க, நீங்கள் கோவப்படுவீங்க, என்ன இப்படி செய்கிறா, நீங்கள் ஹெல்ப் பண்ணுறதானே, யாருக்கு ஹெல்ப் பண்ணுறா சொல்லாததுண்டு. ஹெல்ப் பண்ணோம் இருந்தால் தானே, விரலுக்கேற்ற வீக்கம் பண்ண எங்களுக்கு அளவுக்கு மிஞ்சி இருந்தால் தான் ஹெல்ப் பண்ணலாம். ஆனாலும் நாங்கள் ட்ரை பண்ணி எங்களோட இளைஞரங்களுக்கு ஹெல்ப் பண்ணி இருக்கிறோம், அப்படி செய்திருக்கிறோம். ஆனால் நெடுக எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணி இயலாது. ஏனென்றால் எங்களையும் நாங்கள் பார்க்கணும் இல்லோ. அப்போ முழு நாளுமே இங்கே இருந்துட்டு வந்து எங்களோட வாழ்க்கை போய் எங்களுக்கு வயது போயிடும். போனால் நாங்கள் ஒன்றும் செய்யலை, அது எங்களோட வாழ்க்கையும் போயிடும். ஆனால் இப்போ இலங்கையில் வந்து பார்த்தா முந்தி நாங்கள் இருந்த வாழ்க்கையும் பார்த்தா காசு இல்லாமல் இருந்திருக்கும், குறைவாக இருந்திருக்கும், சாப்பாடு குறைவாக இருந்திருக்கும். ஆனால் சந்தோஷமான வாழ்க்கை இருந்தது. இப்போ எங்களுக்கு அது இல்லை. ஆனால் எங்களுக்கும் உங்களுக்கு இலங்கையோ அங்கே இருக்கிற ஆட்களுக்கும் உள்ள வித்தியாசம் உண்டு. என்னென்னா எங்களுக்கு மூன்று நேர சாப்பாடும் சாப்பிடக்கூடியதாக இருக்குது. அங்கே சாப்பிட சில கஷ்டமாக இருக்குது. அதுவும் சில நேரம் முயற்சி இல்லாத காரணம். இப்போ எல்லோரும் உதவி என்று காசை தாங்கொண்டு கேட்கக்கூடாது. இப்போ ஒரு ஆளை டெவலப் ஆகி ஒரு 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 விஷயத்தை நீங்களாகவே முயற்சி செய்கிறதுக்கு ஹெல்ப் கேட்டு அப்படி எதுவும் வேண்டாம், பரவாயில்லை. இது இல்லை, உடனே காசு தாங்க கொண்டு கேட்குறீங்க. அப்போ மற்றவளத்தால் பார்த்தா எல்லார்ட்டையும் டெலிஃபோன் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் நாங்கள் கஷ்டப்பட்டு இருக்கக்குள்ள அப்போ எங்கள்கிட்ட டெலிஃபோன் ஒன்றும் இல்லை. ஆனால் ஹெல்ப் பண்ணவும் ஆட்களும் இல்லை, ஹெல்ப் பண்ண நாங்கள் கேட்கவும் இல்லை. ஏன்னா நாங்களாக தான் முயற்சி செய்து வரணும் முன்னேற்றத்துக்கு. அப்போ உடனே கேளாங்க எல்லாரும், கன பேர் உடனே எழுதினோம், அக்கா ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்கோண்டா. யாருக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறது? எங்களுக்கு யார் ஹெல்ப் பண்ணுறது? நாங்களும் கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறோம். அப்படி நீங்களும் முயற்சி செய்து கூட எங்கள் க்ளீனிங் வேலை சிலர் சொல்லுவினோம், அங்கே வீடு கூப்பிட்ட கழுவ கூப்பிட்டா சிலர் சொல்லுவினோம் நாங்கள் டொய்லெட் க்ளீன் பண்ணுறது இல்லை, ஆனால் யா அப்போ அதை விட்டுட்டு தான் கழுவினோம். நாங்களும் இங்கே டொய்லெட்டும் க்ளீன் பண்ணி தான் முன்னேறி கொண்டிருக்கிறோம் ஒவ்வொரு தரம். அப்படி நாங்கள் பார்த்தா வாழவே இயலாது. காசு வேணுமெண்டா எல்லா வேலையும் இது களவெடுக்கக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, ஆக்களை மற்ற ஆக்களுக்கு பாதகமாக நடக்கக்கூடாது. நாங்கள் நல்லது செய்து என்ன வேலை செய்தாலும் பரவாயில்ல, காசு இங்கே அதைத்தான் எல்லாரும் செய்யணும். சிலர் சொல்லுவினோம், சிலர் சொல்ல மாட்டினோம். ஆனாலும் காசு உழைச்சி நாங்கள் எல்லாரும் பாத்திரம் கழுவியோ இல்லாட்டி க்ளீன் பண்ணியோ அப்படித்தான் கூடுதலான ஆட்கள் காசு உழைக்கிறோம். உழைச்சிட்டு அந்த காசு உங்களுக்கு வேணுமே இருக்கு. ஆனால் க்ளீன் பண்ணுற வேலை உங்களுக்கு விருப்பம் இல்லைண்டா ஒரு தருமே ஒன்றும் செய்ய இயலாது. அதை முக்கியமாக நீங்கள் விளங்கி கொள்ள வேணும். என்ன ஓகே, இது வந்து சிலருக்காண்டி தான் சொல்கிறேன், ஒட்டுமொத்தமாக எல்லாருக்குமாண்டி சொல்லல. கனவேர் எங்களோட நாட்டில் முயற்சியோட முன்னேற்றத்தோட நல்லா இருக்கணும், மற்ற கையை எதிர்பார்க்காம. ஆனால் சிலர் பட்டண்டு வெளிநாடுன்றோன்னா கேட்குறீங்க. ஆனால் வெளிநாட்டிலையும் இதே பிரச்சனை தான், எங்களுக்கும் இதே கஷ்டங்கள், உங்களுக்கு இருக்கிற எல்லாம் எங்களுக்கும் இருக்குது. ஆனால் உங்களுக்கு நேரமாவது இருக்குது ஆக்களோட கலந்துரையாட, எங்களுக்கு அதுக்கு கூட நேரம் இல்லை. என்றாலும் இந்த 5:30 என்ன நீ என்ன போகிறது, சாப்பிட்றது, குளிக்கிறது, சாமி கும்பிட்றது, சாப்பிட்றது, அப்புறம் நாள் முடிஞ்சிடும். இல்லைண்டா எங்களுக்கு என்ன வீட்டு வேலை இருந்தால், இல்லைண்டா இயலாமல் டயர்டாக இருக்கும், போய் படுக்க வேண்டியதான். அப்படி ஒரு வெளியில் போய் ஆக்களோட கதைக்கிறது அதுகளுக்கு கூடிய எங்களுக்கு நேரம் கிடைக்காது. சரிதானே? ஆனால் எல்லாரும் விளங்கிக் கொள்ளுங்க, உடனேயே எல்லார்ட்டையும் ஹெல்ப் பண்ணுங்கோ, காசு தாங்கோண்டு கேளாதீங்கோ. உண்மையாக ஒரு ஆள் சாப்பாட்டுக்கு இல்லை என்றால் அது அந்த நேரம் நாங்கள் சந்திக்க பார்க்கல. எல்லாருக்கும் எல்லாரும் உதவி செய்யல. அது ரெண்டு எங்களுக்கும் இருக்கிற குறிப்பிட்ட காசை வச்சு முழு உலகத்துக்குமே உதவி செய்ய இயலாது. சரிதானே? எங்களுக்கு யாருக்கு முடியுமோ எவ்வளோ முடியுமோ அதை தான் கொடுக்கலாம். என்ன அதை நீங்கள் விளங்கிக் கொள்ளணும், ஒவ்வொரு தரம் விளங்கிக் கொள்ளணும். அதே நேரம் வெளிநாடுன்னு நீங்கள் நினைக்காதீங்கோ, சொற்கள் ஊகம்னு நினைக்காதீங்கோ. ஆனால் உண்மை வெளிநாட்டில் வந்தால் நாங்கள் எல்லோரும் முன் வசதியாக வந்த நாங்கள். ஆனால் என்னத்தால் என்ன நாங்கள் என்ன வேலை என்று பார்க்காம இல்லைன்னு செய்தபடியாக வசதியாக வந்த நாங்கள். முதல் தொடக்கங்கள்லாம் அது எங்களுக்கு மந்திரமாக தானே இருந்தது. ஓ இந்த வேலை செய்யணும் உண்டு, அங்கே படித்த நாங்கள் கொண்டு நாங்கண்டு. பிறகு அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்படியே இருக்க குட்டிச்சுவராக இருக்க வேண்டியதான். அதனால் நாங்களும் எல்லா வேலையும் செய்து தான் ஒவ்வொரு தரமே முன்னேறி கொண்டு வந்து அப்புறம் படித்து, சிலர் படித்தோ முன்னேறியோ மொழியை படித்தோ நல்ல ஒரு வேலையை எடுத்தவ, சிலர் அந்த வேலைகளே செய்து கொண்டிருக்கிறோம். அதுக்காண்டி அது இலக்காரம் இல்லை அந்த வேலையை. அந்த வேலையால் நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம்டா. சந்தோஷம்ன்றது காசு கிடைக்குது.
மற்றும்படி எங்களுக்கும் ஒரு திரிசங்கு சொர்க்கம் என்று சொல்லி அங்கேயும் போயிடலாம் இங்கேயும் வரையலான்ற சுச்சுவேஷனில் தான் நாங்களும் இருக்கிறோம். என்ன செய்யலாம்னு யோசிச்சு இருந்து எங்களோட வாழ்க்கை அப்படியே போகுது. ஆனபடியால் எல்லா சகோதரர்களும் இதை விளங்கி கொள்ளுங்க. உங்களுக்கு எதிராகவோ ஒன்றுமே நாங்கள் சொல்லல, நீங்கள் விளங்கி கொள்ளணும். எங்கள்கிட்ட எல்லாருக்கும் உதவி செய்கிறவங்களுக்கு காசு காணாது. ஆனால் நாங்கள் ஹாலிடே போகிறோம்னா அது எங்களோட ரிலாக்ஸுக்கு போகிறோம். நாங்களும் பிறகு வந்து திருப்பி வேலை செய்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு ரிலாக்ஸ் தேவை. ஏன்னா நாங்கள் அப்படியே மன அழுத்தங்கள் வந்து எல்லோரும் கஷ்டப்பட்டு போயிடுவோம், வருத்த துன்பம் வந்துடும். அதனால தான் இங்கே கூட பேருக்கு வருத்தங்கள், வேலை கூட செய்கிறது, டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ், வேறு உடம்பை கவனிக்காம வர்றது, அதுகளால் தான் இங்கே கூட பேருக்கு இலங்கையில் இருந்ததை விட வருத்தங்கள் கூட. ஆனபடியாக எல்லோரும் இதை வழங்கி கொள்ளுங்க. உடனுடனே இல்லாட்டியும் பட்பட்டுன்னு காசு கேளாதீங்கோ. என்ன தர முடியாமல் இருக்குது, கவலையாக இருக்குது. ஏன்டா கேட்டும் உதவி செய்ய இயலாதுன்ற கவலை எங்களுக்கு இருக்குது. அது எனக்கு தெரியாது இது எத்தனை பேர் இங்கே இருக்கிறாங்களா அக்செப்ட் பண்ணுறீங்கண்டு. ஆனால் உண்மை இதுதான். ஆனாலும் சிலர் பகட்டுக்காண்டி கொடுக்க நினைப்பினமோ கேட்கினோம், நாங்கள் வெளிநாட்டில் இருக்கோம் என்னென்னு சொல்கிறோம். உண்மையை சொல்லாட்டி ஒருத்தருக்கும் விளங்காது. அதையும் இங்கே இருக்கிற சகோதரர்களுக்கு சொல்கிறேன், உங்களோட உண்மையை சொல்லாமல் இங்கே எவ்வளவு போராடுறீங்க வாழ்க்கைக்காண்டி, அதை சொன்னால் தானே மற்றவைக்கு விளங்கும். ஏன் அங்கே போய் பகடை காட்டுவான் மற்றவைக்கு நாங்கள்? சரிதானே? நார்மலாக வாழ்கிற வாழ்க்கை கஷ்டப்பட்டு ஒரு வீடு நான் கட்டினா நான் இவ்வளோ நாளும் பிள்ளைகள் வளர்ந்து வெயிட் பண்ணி இப்போ ஆனால் எங்களை விட்டு ஒரு ஆள் தான் நெடுக மாறி மாறி வேலை செய்கிறோம். அப்போ எங்களுக்கு லிமிட் தான் காசு. ஆனாலும் நாங்கள் அதிலேயும் சேகரித்து நாங்கள் வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சி கட்டுறோம். அதுக்காண்டி இங்கே சும்மா இருக்க காசு எல்லாருக்கும் தர மாட்டாங்க, அது நீங்கள் விளங்கி கொள்ளணும். யா, சில நேரம் சில நாடுகளில் குடிக்கிற மாதிரியா, ஆனால் சுவிஸில் தர மாட்டேன். வேறு நாடுகளை பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் எந்த நாடென்றாலும் ஒரு ஆள் உழைக்காமல் வாழ முடியாது, அதை நீங்கள் விளங்கி கொள்ளணும். அவன் அந்த கவர்மெண்ட் காசை கொடுத்து கொண்டிருந்தானண்டா அந்த நாடு டெவலப் ஆகாது. ஆனபடியாக அவன் ஒவ்வொருத்தரையும் வேலை செய்ய வற்புறுத்தி அவன் டேக்ஸ் காசை எடுத்து தான் அந்த நாட்டை டெவலப் பண்ணலாம். இது ஒவ்வொருத்தருக்கும் விளங்க வேணும். எல்லோரும் பொறுமையாக கேட்டதுக்கு நன்றி, வணக்கம். ஆனால் ஒரு தரம் குறை நினைக்காதீங்கோ. நானும் முந்தி உங்களை போல தான் நினச்சேன். நான் சின்ன வயதாக இருக்கேன், நான் சின்ன வயதிலே வந்துட்டேன் கல்யாணம் கட்டி. ஆனால் அந்த காலம் நானும் நினச்சேன், வெளிநாட்டில் இருந்து இனி உதவி செய்யலை எங்களுக்கு, அவ உதவி செய்யலைன்னு நாங்கள் நினச்சினாங்க சின்ன வயதில். ஆனால் இங்கே வந்த பிறகு எங்களுக்கு விளங்கிறது அவையண்ட வாழ்க்கையே இவ்வளவு போராட்டமாக இருந்ததுன்னு இப்போ அது எங்களுக்கு தெரியும். அதனபடியாக நான் அதை விளங்கி கொள்கிறேன். ஆனாலும் இப்போ யாரும் வெளிநாட்டுக்கு வர வேணுமென்றால் வந்தால் போராடித்தான் வேலை செய்யணும். நீங்கள் நினைக்கிற மாதிரி தாம்பாளத்தில் வச்சு வேலையை தரவும் மாட்டினோம், தாம்பாளத்தை வச்சு பாதுகாக்கவும் மாட்டினோம். இங்கேயும் வந்தால் வெள்ளைக்காரரும் எங்களை போல தான் எரிச்சல் பொறாமை எல்லாம் எங்கள்கிட்ட இருக்கும், அவையிட்ட இருக்குது எல்லாம். அதுகளையும் மேனேஜ் பண்ணித்தான் நாங்கள் மன உளைச்சல் மன இதுகளோடையும் தான் வேலை செய்கிறோம். சமாளித்து எங்களோட வாழ்க்கையை சந்தோஷமாக போனாலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது உங்களுக்கு விளங்கி கொள்ளணும். எல்லோருக்கும் மிக்க மிக்க நன்றி, வணக்கம்.